அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமா? எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து முகம் பொலிவு பெற டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஆமாங்க, இது ரொம்ப நேச்சுரலாக சாதாரணமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ, எது உங்களுக்கு வந்து சூட்டபுள் ஆகுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அதிகமான செலவு கிடையாது. நம்ம பியூட்டி பார்லர் போய் தான் பண்ணணுங்கிற கிடையாது. இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுங்க. மாசு மறு பரு நீங்கள் அழகான சருமத்தை பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம என்ன தான் ட்ரெஸ் கோடிங் பண்ணாலும் நம்மளுடைய ஃபேஸ் எந்தளவுக்கு அழகாக இருக்கோ அப்போ தான் நம்ம அடுத்தவங்ககிட்ட பேசுகிறது, பழகிறது, அடுத்தவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அழகும் அழகுன்னு சொல்லலாம், சரிங்களா? அழகும் தான் நமக்கு தேவையான ஒன்று, சரிங்களா? வெறும் திறமை மட்டும் இருந்தால் எல்லா இடத்துலையும் நம்ம சூட்டபுளாக இருக்க முடியாதுங்க. எல்லா இடத்துலையும் ஜாபுக்கு எடுத்துக்கிறதுக்கும் சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதில் இந்த அழகும் ஒன்று. ஏன்னா அழகாக இருந்தால் தான் நிறைய இண்டஸ்ட்ரியில் ரிசப்ஷனிஸ்ட்டு, செக்ரட்ரி இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல ஜாப் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு வந்து கண்டிப்பாக நாமளும் அழகாக இருக்கணும்னு தோணும் இல்லையா? ஸோ அப்போ நாம் அழகாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பொதுவாக பேசிக்காக வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிடுகிற உணவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? பெரும்பாலான மக்கள் வந்து கெமிக்கல் நிறைந்த ப்ராடக்ட்ஸ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் தான் நீங்கள் அந்த மாதிரி ஒரு அழகாக இருக்கிற மாதிரி தோணும். பட் மறுபடியும் வந்து போக போக மறுபடியும் ஏற்கனவே இருக்கிற அதே கலர், அதே ஃபேஸ், அதே நிறம் தான் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து இதனால் வந்து நிறையா சரும பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி பாயிண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கெமிக்கல் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துருச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய கிடைக்குது, இன்ஸ்டாகிராமில் நிறைய அப்லோட் பண்ணுறாங்க, நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் இது வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேஸில் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும், சரிங்களா? இதனால் வந்து நிறைய இஷ்யூஸ் வரும். அதாவது நமக்கு ஏஜ் கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து நமக்கு பார்க்குறப்ப ஏஜ் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்காக வந்து நிறைய பணம் செலவு பண்ணுவாங்க. பட் அந்தளவுக்கு பண்ணணுங்கிற கட்டாயம் இதில் கிடையாது. நான் சொல்கிற டிப்ஸ் வந்து பேசிக்காக இருக்கும், பட் ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிங்கனாலே போதும், உண்மையிலே வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்னஸாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதாவது இந்த முகப்பருக்கள், சரிங்களா, அந்த பருக்களெல்லாம் வந்து நீக்கி நல்லா அழகாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க.
இதில் வந்து நிறையா இருக்குங்க, நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கிறேன். இதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க, சரிங்களா? பட் உங்களுக்கு வந்து அலர்ஜி மாதிரி ஏதாவது இருக்குது, ஃபேஸில் அடிக்கடி அலர்ஜி ஏற்படும், இந்த திடீர்னு வந்து ஃபேஸில் ஏதாவது லைன்ஸ் விழுறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? பட் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நமக்கு ஃபேஸு பருக்கள் இருக்குது, கலரிங் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, அவகோடா பழத்தை வந்து மசித்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் கலந்து நல்லா மே மிக்ஸ் பண்ணி முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவினால் முகத்தில் உள்ள வறட்சி நீங்கி முகம் பொலிவோடு இருக்கும், சரிங்களா? அவகோடா பழம் வந்து லோக்கல் ஸ்டோர்ஸில், லோக்கல் வெஜிடபிள்ஸ் ஷாப்பில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணலாங்க. நீங்கள் அவங்கக்கிட்டே சொன்னீங்கன்னா அவங்க டெய்லி மார்க்கெட் எங்கே பெரிய மார்க்கெட் இருக்கோ அங்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அங்கேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த அவகோடா யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வாரம் டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுங்கிற கட்டாயம் கிடையாது, சரிங்களா? அவகோடா பழத்தோட நல்லா மேஷ் பண்ணி அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஸ்மால் ஸ்பூனில் தயிர் மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வறட்சியெல்லாம் நீக்கி முகம் பொலிவுடன் வைத்துக்கொள்வதற்கு உதவும். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா, கடலை மாவுடன் மஞ்சள் அல்லது கடலை மாவு சிறிதளவு பால் மற்றும் நீர் கலந்த முகத்தில் தடவி உலர்ந்த பின் இதமான நீரில் முகம் கழுவுங்கள். அதன் பின்பு சுழற்சி முறையில் முகத்தில் நன்கு தேய்த்து மசாஜ் செய்வதன் மூலம் உங்களது முகம் பிரகாசமடையும். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அல்லது கடலை மாவுடன் சிறிதளவு பால் சொல்லியிருக்காங்க. லேடிஸ் வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க, ஜென்ட்ஸ் வந்து நீங்கள் மஞ்சளுக்கு பதிலாக பால் எடுத்துக்கோங்க, சரிங்களா? கடலை மாவுடன் பால் ஆட் பண்ணி அதோட நீர் கலந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? கடலை மாவு, மஞ்சள், நீர் இது வந்து பெண்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு, பால், நீர் இது வந்து ஆண்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் ஆட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறது ஜென்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இதை வந்து நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப இதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப செலவு பண்ணி பண்ணுற டிப்ஸ் எதுவுமே கிடையாது. பேசிக்காக தான். நீங்கள் இது வந்து நீங்கள் கடலை மாவு, கொஞ்சம் பால், நீர் கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி லைட்டாக மசாஜ் நல்லா தேய்ச்சி விடும். தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு முகம் ரொம்ப பொலிவுடன் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, ஓட்ஸ் மற்றும் தயிரை கலந்து உங்களது முகத்தில் தடவி தடவி மசாஜ் செய்து வந்தால் முகத்தில் தங்கியிருக்கும் இறந்த செல்கள் நீங்கும். அதாவது இறந்த செல்கள் இருக்கிறதுனால தான் வந்து நம்மளுடைய முகம் வந்து டார்க் ஆகுது. ஸோ அந்த இறந்த செல்களெல்லாம் நீக்குவதற்கு இந்த ஓட்ஸ் மற்றும் தயிர் உதவுகிறது. இதன் மூலம் அந்த இறந்த செல்களெல்லாம் நீக்கி நீக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முகம் வந்து பொலிவுடன் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுவும் வந்து உங்களுக்கு பெரிய செலவுகள் கிடையாது.
ஓட்ஸ் மற்றும் தயிரை கலந்து உங்களது முகத்தில் தடவி அதை வந்து மசாஜ் செஞ்சு வந்தீங்கன்னாவே போதும், இறந்த செல்களெல்லாம் நீக்கும். இதன் மூலம் உங்களது முகம் பொலிவுடன் இருக்கும். ஸோ முகம் முகம் பொலிவுடன் இருப்பதற்கு இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. இது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நான் சொல்கிறது அதுதான். நீங்கள் டெய்லியும் வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. டெய்லியும் யூஸ் பண்ணுங்கிற கட்டாயம் இதில் கிடையாது. வீக்லி ட்வைஸ், அதாவது வாரத்திற்கு இரண்டு முறை மட்டும் பயன்படுத்தி வந்தால் போதுமானது. சரிங்களா? அதே தான் சொல்கிறேன், வாரத்திற்கு இரண்டு முறை மட்டும் பயன்படுத்தி வந்தால் போதுமானது. நீங்கள் வாரம் ரெண்டு டைம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, பாதாம் பருப்பை தூளாக்கி அதனுடன் பால் ஓட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து முகம் கழுவினால் முகத்தின் நிறத்தை மாற்றி பொலிவை கூட்டுகிறது. பாதாம் பருப்பு விலை அதிகம், பட் இந்த இந்த பத்து ரூபாய்க்கு பாதாம் கிடைக்கும். அந்த பத்து ரூபாய்க்கு கிடைக்கிற பாதாமை சும்மா ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து ரெண்டு பருப்பு எடுத்துக்கங்க. அதை வந்து ஒரு ஸ்மால் மிக் அது மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பவுல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மால் மெஷர்மெண்ட் பவுல், அதில் போட்டு தூளாக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு பவுட்ராக்கிட்டு அதோட ஓட்ஸு பால் ஆட் பண்ணி தடவி ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து கழுவினால் முகத்தின் நிறத்தை மாற்றி பொலிவை கூட்டுவதற்கு இந்த பாதாம் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, எலுமிச்சை சாற்றோடு கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் நன்றாக சுழற்சி முறையில் தேய்த்து பின் இதமான நீரில் முகம் கழுவினால் உங்களது முகம் தானாகவே பொலிவடையும். நீங்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா லெமன் லெமனோடு வந்து நீங்கள் லெமன் வந்து நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே வந்து உங்களுக்கு பிரைட்டாக இருக்கும். பட் எலுமிச்சை சாற்றோடு கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் நன்றாக சுழற்சி முறையில் தேய்த்து பின் இதமான நீரில் முகம் கழுவினால் உங்களது முகம் தானாகவே பொலிவடையும். சரிங்களா? தானாகவே பொலிவடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லது. நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து சீடு இல்லாமல், அதாவது விதை இல்லாமல் எடுத்துக்கங்க. அதோட சர்க்கரை வந்து இன்னும் உங்களுக்கு சர்க்கரை பவுடர் ஆக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மசாஜ் நல்லா தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சர்க்கரை இருந்தால் கூட நல்லா அழுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சர்க்கரை பவுடராக்கி மிக்ஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வந்து சேஞ்சஸ் தெரியும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா தக்காளி சாறு எடுத்து அதில் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து பின்னர் அதை உங்கள் முகம் முழுவதும் தடவும். பதினைந்து நிமிடம் விட்டு பின் முகத்தை கழுவும். இதனால் சருமத்தில் உள்ள கொலாஜன் அளவை அதிகரிப்பதன் மூலம் சருமத்தை ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்வதற்கு பயன்படுகிறது. அதாவது இப்போ போன பையன் பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு, சரிங்களா? இப்போ இதில் பார்த்திங்கன்னா தக்காளி சோறு, அதாவது தக்காளி சாற்றுடன் தக்காளி ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து அதோட சில துளிகள் எலுமிச்சம், அதாவது எலுமிச்சம்பழம் வந்து ஆஃப் லெமன் மட்டும் எடுத்து அதனுடைய ஜூஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸில் வந்து மசாஜ் செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. சரியா? நல்லா தேய்ச்சி விடணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். இதனால் சருமத்தில் உள்ள கொலாஜன் அளவை அதிகரிப்பதன் மூலம் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கும் இந்த டிப்ஸ் வந்து பயன்படும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரியும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுடன் மூன்று டேபிள் ஸ்பூன் பால் மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து இந்த கலவையை முகத்தில் தடவி வந்தால் தடவி முகத்தை மசாஜ் மெதுவாக மசாஜ் செய்யலாம். இதனை இருபது நிமிடம் ஊற வைத்து பின் முகத்தை கழுவ வேண்டும். அப்படி செய்து வந்தால் சருமத்தை பாதுகாப்பதோடு விட்டமின் சி உற்பத்தியையும் அதிகரிக்க செய்கிறது. இது வந்து தேன் கலந்தால் முடி கொட்டுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? பட் நம்ம நரைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் வந்து ஃபீமேல்ஸ், அதாவது லேடிஸ்க்கு வந்து இந்த பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது தேன் யூஸ் பண்ணாமல், நீங்கள் தேன் யூஸ் பண்ணாமல் அரிசி மாவு ப்ளஸ்ஸு பால் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். வேணால் நீர் வேணால் தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேன் எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு பால் மட்டும் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட அப்ளை பண்ணி நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணி வாங்க, கண்டிப்பாக பிரைட்னஸ் கிடைக்கும். ஃபீமேல்ஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுடன் மூன்று ஸ்பூன் வந்து பால் மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக விட்டமின் சி உற்பத்தி அதிகரிக்கும். அதே சமயம் முகத்தையும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வாழைப்பழத்துடன் பால் சேர்த்து நன்றாக பிசைந்து முகத்தில் பூசி இருபது நிமிடங்கள் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் முகம் கழுவினால் முகம் பளபளக்கும். நகை அணிந்து கருத்து போயுள்ள கழுத்து பகுதிகளிலும் தடவினால் கருப்பு நிறம் மாறும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. வாழைப்பழத்துடன் பால் சேர்த்து நன்றாக பிசைந்து முகத்தில் பூசி, பால் ப்ளஸ்ஸு வாழைப்பழம் நல்லா மிக்ஸ் பண்ணி முகத்தில் பூசி இருபது நிமிஷம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவினால் முகம் பளபளக்கும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த ஃபீமேல்ஸ்லாம் நகையெல்லாம் அதிகமாக அணிவாங்க, கோல்டு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அந்த கழுத்தெல்லாம் பகுதி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், கருப்பு நிறமாக இருக்கும். அந்த கருப்பு நிறத்தை போக்குவதற்கும் இந்த டிப்ஸ் வந்து பயன்படுகிறது. அது கருத்து கருத்து போய் உள்ள கழுத்து பகுதிகளிலும் தடவினால் கருப்பு நிறம் மாறும். அதனால் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவும் பயன்படும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாழைப்பழத்துடன் பால் மட்டும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கேரட் சாறு ஐம்பது எம்எல், அன்னாசி பழ சாறு ஐம்பது எம்எல் எடுத்து ஒன்றாக கலந்து கருத்த பகுதிகளின் மேல் தடவி பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டும். இவ்வாறு ஒரு வாரம் தொடர்ந்து செய்து வந்தால் கருமை நிறம் மாறி முகம் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து விலை அதிகம்னு நினைக்கிறேன். பட் கேரட் வந்து நீங்கள் ஸ்மால் கேரட் ஒன்றே ஒன்று எடுத்தால் போதும். ஐம்பது எம்எல்னு இல்லை, நீங்கள் எடுத்து அதில் வர ஜூஸ், அதில் வர தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அன்னாச்சி பழ சாறு அன்னாச்சி வந்து ஒரு பீஸ் வாங்கி அதனுடைய ஜூஸ் எவ்வளோ வருதோ இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுவும் ரேட்டு கம்மி தான். ஏன்னா ஃபுல்லாக வாங்கினீங்கன்னா வேஸ்ட் ஆகும். சும்மா ஒவ்வொரு பீஸ் வாங்கி அதை நீங்கள் ஜூஸ் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக சேஞ்சஸ் தெரியும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையையும் மருதாணி இலைகளையும் தனித்தனியே நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு கருவேப்பிலை பொடி அரை தேக்கரண்டி, அதாவது அரை ஸ்பூனு அளவு, மருதாணி பொடி அரை தேக்கரண்டி, ரெண்டுமே ஆஃப் ஆஃப் ஸ்பூன் எடுத்து அதோட நீர் ஆட் பண்ணி குழைத்து முகத்தில் சிறிது நேரம் கழித்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவி வந்தால் வறண்ட முகம் பொலிவு பெறும். இந்த மூஞ்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போய் ஒரு மாதிரி வறண்ட ஸ்பேஸாக இருக்கும், ஒரு மாதிரி கருத்து போய் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவுமே பயன்படும். நீங்கள் கருவேப்பிலையையும் மருதாணி இலையையும் தனித்தனியாக உலர்த்தி, அதாவது நிழல்லையே உலர்த்தணும், நிழல்லையே வந்து காய வைக்கணும். நிழல்லையே காய வச்சு அதை வந்து பொடி செய்து அதை வந்து ஆஃப் ஆஃப் டேபிள் ஸ்பூன், சின்ன சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதோடு நீர், அதாவது வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி வந்தீங்கன்னாவே போதுமானது. இதுவும் வந்து உங்களுக்கு வறண்ட முகம் மாற்றி மாறி முகத்தை பொலிவுடன் வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அதாவது தேன், அதோட தக்காளி சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து முகத்தில் தடவி முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் கழுத்து பகுதிகளில் பூசி வந்தால் கருமை நிறம் மாறி முகம் பளபளப்பதற்கு உதவுகிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் தேன் அப்படிங்கும்போது தேனை வந்து ஜென்ஸ் எடுத்துக்கக்கூடாது, ஃபீமேல்ஸ் தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால் வந்து ஃபீமேல்ஸ் வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம் தாராளமாக. இது வந்து பாயிண்ட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் தேன் வந்து நான் யூஸ் பண்ணதில்ல. தேனுக்கு தேனுக்கு பதிலா எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. வெறும் தக்காளி சாறு மட்டுமே வந்து நான் அப்ளை பண்ணி பண்ணியிருக்கிறேன். ஃபேஸ் உண்மையிலே வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு அது சேஞ்சஸ் தெரியும். ஸோ அதுலேயும் ஃபீமேல்ஸ் வந்து தேன் ஹனி ஆட் பண்ணி அதோட த தக்காளி சாறு ஆட் பண்ணி நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருமை நிறம் மாறி முகம் பொலிவாக வைத்துக்கொள்வதற்கு இந்த பாயிண்ட்டும் உங்களுக்கு பயன்படுகிறது. இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா?
இதில் வந்து எல்லா பாயிண்ட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அரிசியை கொதிக்க வைத்த, அதாவது அரிசியை வந்து கொதிக்க வைத்த தண்ணீரை எடுத்து, சரிங்களா, அதை வந்து மறுநாள் அந்த தண்ணீரை முகத்தில் தடவுவோம். அதாவது சருமம் அதாவது சருமம் வந்து எண்ணெய் பசையாக இருந்தால் அந்த அரிசி நீரில் ஐந்து முதல் ஏழு துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து பயன்படுத்தலாம். அதாவது எண்ணெய் பசையாக இருக்குது தெரியுமா, மூஞ்சை பார்த்தாவே எண்ணெய் வடிகட்டின மாதிரி, எண்ணெய் வடி என்னடா எண்ணெய் எண்ணெய் மூஞ்சி மாதிரி இருக்குது, எண்ணெய் வடிகட்டின மாதிரி இருக்குது, எண்ணெய் அப்படியே ஃபேஸில் வடியுது அப்படிம்பாங்க தெரியுமா. வறண்ட ஃபேஸ் இல்லாதவங்க சரியில்லை, வறண்ட ஃபேஸ் இல்லாமல் இந்த மாதிரி எண்ணெய் பசையோடு இருக்கிறவங்க ஃபேஸ்க்கு அப்படி நீங்கள் இந்த அரிசியை கொதிக்க வைத்த தண்ணீரை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோடு வந்து லைட்டாக லெமன் ஆட் பண்ணி, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி பயன்படுத்தி வந்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அதுவும் வந்து சில சேஞ்சஸ் வந்து தெரியும், உங்களுடைய முகத்தை பொலிவுடன் வைத்துக்கொள்வதற்கு பயன்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பப்பாளி மற்றும் வாழைப்பழம் இரண்டுமே சருமத்திற்கு மிகவும் நல்லது. ஏற்கனவே வாழைப்பழத்தோட ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். உங்கள் சருமம் வறண்டு இருந்தால் இரண்டையும் கலந்து, வாழைப்பழம் ப்ளஸ் பப்பாளி இரண்டையும் கலந்து உங்கள் ஃபேஸில் தடவி வந்தால் பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா விட்டமின்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃபேஸ் வந்து நேச்சுரலாக வை வைத்துக்கொள்வதற்கும் பயன்படும். முகத்தை பொலிவுடனும் சருமத்தில் கருப்பு நிறத்தை மாற்றுவதற்கும், அதாவது கரும்புள்ளிகள் முகப்பருக்கள் நீக்குவதற்கும் இது பயன்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வறண்ட சருமம் உள்ளவர்கள் பச்சை பாலில் தேன் கலந்து இந்த கலவையை கொண்டு முகத்தை சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி தினமும் ஒரு முறை செய்து வந்தால் முகம் பொலிவுடன் இருக்கும். அதாவது வறண்ட சருமம் உள்ளவர்கள் பச்சை பால், கொதிக்க வைக்காத பாலில் தேன் கலந்து இந்த கலவையை கொண்டு முகத்தை சுத்தம் செய்ய வேண்டும். இதுவும் வந்து ஃபீமேல்ஸுக்கு தான், ஜென்ஸுக்கு கிடையாது. தேன் அப்படின்னாலே ஜென்ஸ் வந்து பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபீமேல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு தான் தேன் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸ்லேயும் எந்த பாயிண்ட் உங்களுக்கு ஓகேவோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. அதே மாதிரி உங்கள் ஃபேஸில் வந்து ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணி மாறுது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மருத்துவரை அணுகி டீட்டெயில்ஸ் என்னங்கிறது செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக இதில் சொன்ன எந்த பாயிண்ட்டையும் யூஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூஸ் இருக்குது, ஃபேஸு அப்ளை பண்ணும்போது ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நிபுணரை அணுகி அவருடைய அறிவுரையுடன் இதை பயன்படுத்துவதற்கு சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய டாக்டர்ஸ்கிட்டயோ இல்லை பியூட்டி பார்லர் பியூட்டிஷியன்ஸ் இருப்பாங்களே அவங்ககிட்டலாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.